அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் எப்போவுமே வந்து செய்தி பார்க்குறவன். எப்போவுமே வந்து ஈவினிங் ஆனால் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே சக்தி டிவியில் வந்து யூடியூப்பில் சக்தி டிவியை போட்டு நான் வந்து செய்தி பார்ப்பேன். அதில் வந்து எப்போவுமே ஒரு விளம்பரம் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கும் அடிக்கடி, இலங்கையின் நம்பர் 1 நெட்வொர்க், இலங்கையின் நம்பர் 1 நெட்வொர்க் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த பேரிடருக்கு அப்புறம் நீங்கள் செய்தி நீங்களாம் பார்த்துருப்பீங்க, சில பேர் நீங்கள் அதை மறந்துருப்பீங்க. அப்படி ஒரு விளம்பரமே இல்லை, சரியா? கட்டிட்டீங்களா கட்டிட்டீங்களா அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். அது இல்லாமல் இன்னொரு விளம்பரத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன், அதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம பேசுவோம்.
අයේෂා එන්නකෝ. අයියෝ නෝ නෙට්වර්ක් කවරේජ් අනේ. මට අන්ලිමිටඩ් ප්ලෑන් එකක් තියෙන්නේ. ලංකාවේ හැමතැනටම සිග්නල් නැත්තම් it's not unlimited. මගේ ඩයලොග් එකෙන් හොට්ස්පොට් කරන්න. ඔයා අප්ලෝඩ් කරන්න.
අන්ලිමිටඩ් එක්ස්පීරියන්ස් එකකට හැම තැනටම කවරේජ් ඕනෙමයි.
මතක තියාගන්න සැබවින්ම අන්ලිමිටඩ් නම් ඩයලොග් විතරමයි.
பார்த்தீங்களா, நெட்வொர்க்குனா டயலாக் மட்டும்தானா? நான் வந்து அவ்வளோ மன கஷ்டத்தில் நான் இதை சொல்கிறேன். இப்போ வரைக்கும் என்னோடய வீட்டுக்கு அதாவது நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 5 மொபைல் இருக்குது. 5 மொபைலுமே டயலாக் தான். ஏன்னா அதுதான் வந்து எல்லா இடத்துலையுமே சிக்னல் இருக்கும், அதுக்காக தான் அதை நாங்கள் பாவிச்சிட்ருக்குறோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒரு நான் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு மொபிட்டல் சிம் வாங்கினேன். அந்த சிம்மு வந்து எங்கள் வைப்பு இன்ன வரைக்கும் என்னோடய வைப்பு யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஃபோனில் 2 சிம்மை போட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த டைமில், அதாவது இந்த பேரிடருக்கெல்லாம் முன்னாடியே வந்து நார்மலாக தான் சிக்னல் இருக்கும். அதுக்காக தான் டயலாக்கை நாங்கள் வாங்கினோம். ஏன்னா இலங்கை முழுவதுமே வந்து நம்பர் 1 நெட்வொர்க் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த பேரிடர் காலத்துலங்க இந்த நெட்வொர்க்கு குறிப்பாக எல்லாருமே நம்பி இருந்தோம். நம்மளாம் வந்து இந்த டயலாக்கை வந்து நம்பியிருந்தோம். இந்த பேரிடர் காலத்தில் வந்து திடீர்னு அது கை கொடுக்காம போயிருச்சு. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து எல்லா இடத்துலையும் டயலாக் யூஸ் பண்ணுறவங்க தான் அதிகமாக இருந்தோம். அதே நேரம் இந்த நெட்வொர்க்கு வேலை செஞ்சிருந்தா எத்தனையோ உயிர்களை வந்து காப்பாற்றிருக்கலாம். இதுதான் உண்மையும் கூட. இப்போ வரைக்குமே எங்கள் ஊரில் நெட்வொர்க்கு டயலாக்கு வேலை செய்யலைங்க. அதாவது நுவரெலியா மாவட்டம் கொட்டக்கலை, தலவாக்கலை, திம்புல, பத்தனை, குயின்ஸ்பரி இந்த ஏரியா. ஏன்னா நான் வந்து தெரியாத ஒரு ஏரியாவை சும்மா பொய்க்கு சொல்லக்கூடாது. எங்கள் ஏரியாவில் இது வரைக்கும் என்னோடய வீட்டுக்கு வந்து நான் வந்து வீடியோ கால் பேச முடியலை. அதுவும் மொபிட்டலில் தான் நார்மல் கால் தான் எடுத்து பேசுகிறேன். அந்த நாங்கள் இருக்க ஏரியாவில் மொபிட்டல்லையும் நார்மலாக வந்து ஒரு சிக்னல் இருக்குது, அதுலேயும் நார்மல் கால் தான் நான் எடுத்து பேசுகிறேன். இது வரைக்கும் வீடியோ கால் எடுத்து பேசி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் ஆகுது. நண்பர்களே, உங்கள் பகுதியிலையும் இதே பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம வந்து பிராண்டட் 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 அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு எடிடாஸோ இல்லை வேறு ஏதோ ஒரு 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 பிராண்டட்டை வாங்குறோம். ஆனால் நமக்கு பக்கத்துலேயே அதை விட தரமாக ஒரு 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 ஏதோ ஒரு பொருள் இருக்கும். நம்ம அதை வாங்க மறந்துடுவோம், வாங்க மாட்டோம். அதே நேரம் அதை வந்து தவிர்த்துருவோம். ஸோ இப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்போது இந்த டயலாக்கை தவிர்த்து, அதாவது இலங்கையின் நம்பர் 1 நெட்வொர்க்குன்னு சொன்னாங்கல்ல, இந்த டயலாக்கை தவிர்த்து மற்ற சிம்முகள் தான் வந்து நமக்கு கை கொடுக்குது, மற்ற நெட்வொர்க்கு தான் நமக்கு கை கொடுக்குது. ஸோ இது வந்து உண்மையாலும் இந்த நெட்வொர்க்கை நம்பி எவ்வளோ பேர் இது எத்தனையோ உயிர்களை காப்பாற்றிருக்கிறாங்க. இப்போ வரைக்குமே எத்தனையோ பேர் வெளிநாடுகள்லேருந்து அவங்களுடைய கணவன்மாருக்கு, மனைவிமாருக்கு, பிள்ளைகளுக்கு, உறவினர்களுக்கு, பக்கத்து வீட்டுக்காரருக்கு, நண்பர்களுக்கு சரியாக தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிறாங்க. இது உண்மையும் கூட. அப்படி ஏரியா உங்கள் ஏரியாவில் இருந்தால் நீங்கள் கொமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.